பணத்தை ஈர்க்கும் காந்தமா நீங்க மாறணுமா? யூனிவர்ஸ்க்கு ஒரு thanks சொல்லிட்டு கமெண்ட்ல I am a money magnet அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இந்த வீடியோ எப்ப பாக்குறீங்களோ அப்பத்துல இருந்து இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாங்க. இந்த மாசம் ஃபுல்லாவே ஒரு டார்கெட் வச்சுக்கலாம். ஜனவரி மாதம் முடியிற வரைக்கும் இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை நம்ம சொல்லிட்டே இருக்கணும். எப்ப சொல்லலாம் அப்படின்னா, தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த சுவிட்ச் வேர்டை ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம், உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா பதினஞ்சு நிமிஷம் கூட சொல்லுங்க. I am a money magnet அப்படின்னு சொல்லும்போது அப்படியே பணமழை பொழியிற மாதிரி நீங்க காட்சிப்படுத்திக்கோங்க. அந்த மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தூங்கிடலாங்க. உங்களுடைய ரத்தம், சதை, மூளை, ரத்தத்துல இருக்கிற சின்ன சின்ன அணுக்களில் கூட இந்த வார்த்தை கலந்துடும். அதுக்கப்புறம் தாராளமா நீங்க பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமா மாறிடலாம். பணத்தை ஈர்க்கும் மந்திர வார்த்தை I am a money magnet. நான் பணத்தை ஈர்க்கிறேன் தமிழ்ல சொல்லணும் இதுதாங்க அது. இந்த ஒரு வார்த்தையை சொல்லும் போதே உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்துருங்க. கையில பணம் இருக்கிறவங்களுக்கு ஒரு தைரியம் எப்பவுமே இருக்கும். அந்த பணத்தை நம்மளால ஈர்க்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கும் வாழ்க்கையில தடுமாற்றம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. நம்மிடம் தேவைக்கு ஏற்ப பணம் வந்துகிட்டே இருக்குங்க. பணத்தை என்னால காந்தம் போல ஈர்க்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையை யார் ஒருத்தர் அவங்களுடைய ஆழ் மனசுல ஆழமா விதைக்கிறாங்களோ அவங்களுக்கு பண கஷ்டம் அப்படின்றதே இருக்காது. தினமுமே இந்த வார்த்தையை மந்திரம் போல சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. உங்க வாழ்க்கையில பொருளாதார நிலையானது மேலும் மேலும் உயரும். இதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லிட்டு ரொம்ப நாள் காத்திருக்கணும் அப்படின்ற அவசியம் கூட வராதுங்க. குறைந்தபட்சம் இந்த ஜனவரி மாசம் முடியறதுக்குள்ள நல்ல ரிசல்ட்டை கண் கூட பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. மன உறுதியும் நம்பிக்கை மட்டும் இருந்துட்டா போதுங்க. ஜெயிப்பதற்கு தொலைதூரம் போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. சுவிட்ச் வேர்ட்ல இருக்கிற முக்கியமான விதி என்ன அப்படின்னா நம்பிக்கை. ஒரு செகண்ட் இது சொன்னா பணம் வருமா அப்படின்னு நீங்க நினைச்சா கூட நீங்க எத்தனை தரம் சொன்னாலுமே பணத்தை உங்களால ஈர்க்க முடியாதுங்க. சோ நம்பிக்கை இருந்தா மட்டும் சொல்லுங்க, நம்பிக்கை இல்லைன்னா சொல்லாதீங்க. மாச கடைசியில உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடைச்சது அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு கமெண்ட்டையும் நான் படிச்சுட்டு ரிப்ளை பண்ணுவேன். எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. Thanks to universe. I am a money magnet.